திரு நரேந்திர மோதிஜி அவர்கள் நமது பாரத பிரதமரா இல்லை என்றால் அவர் ஒரு வார்டு கவுன்சிலரா இல்ல பஞ்சாயத்து போர்டு தலைவரா எத்தனை முறை வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு மரியாதைக்குரிய பிரதமர் மோடிஜி இருபத்தி எட்டு பைசா எங்க சின்னவர் சொன்ன மாதிரி மாண்புமிகு இருபத்தி எட்டு பைசா மோடி அவர்களே எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாலே இங்க உங்க பப்பு வேகாது பல்லடம் கூட்டம் கன்னியாகுமரி கூட்டம் திருநெல்வேலி கூட்டம் இப்படி தொடர்ந்து கூட்டங்கள் பேசி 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 வடவடியா பெரிய பெரிய வடபடி சுட்டார் மோடி நேற்று கோயம்புத்தூர் ரோடு ஷோ பார்த்திருப்பீங்க அது பிஜேபியுடைய கல்ச்சர் நேற்று கோயம்புத்தூர்ல ரோடு ஷோ வந்தாங்க ஆளே ஆளுகிறாங்களோ இல்லையோ மோதி இப்படி கையாட்டுக்கின் இப்படி கையாட்டுக்கின் இப்படி கையாட்டுக்கின் இப்படி கையாட்டுக்கின் அவர் பாட்டுக்கு போயிருந்தே அவர் ஆளே இல்லை கூட மோதி இப்படி கையாட்டுவார் அது அவருக்கு அது அவருக்கு பிறவிக்கணும் அப்படி உடனே அண்ணாமலை பக்கத்துல இருந்து அந்த கூட்டத்தை பார்த்து இப்படி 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 அதுங்க பாத்தீங்கன்னா சோஷியல் மீடியால அண்ணாமலை மோதி இப்படி கையாட்டினே இருக்கும் அண்ணாமலை இப்படி இப்படி ஆடுறது ஒரு ஒரு ஹேரோ மார்க் போட்டு காட்டுவாங்க கூட்டத்தை அப்படியே நகர்ந்து வர சொல்றா அப்படி அந்த தம்பி அண்ணாமலை அப்படியே கூட்டத்தை நகர்ந்து வாங்க அப்படியே முன்னாள் வாங்க அப்படியே கூட்டம் இருக்க மாதிரி கூட்டமே இல்ல இதுதான் கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைமை பாஜக திமுக எதிரியே கிடையாது அதிமுக கூட்டணி நமக்கு எதிர்கட்சி வரிசையில் பாஜக கூட்டணி எதிர்கட்சி வரிசையில் அந்த அந்த இடத்துல இன்னைக்கு தலைவர் தளபதி இருக்கிறார் நாளை தமிழகத்தின் விடுவெளி உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் தம்பி அண்ணாமலை அவர்கள் ஒரு சந்தேகத்தை போக்க வேண்டும் என்னவென்று கேட்டால் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நமது பாரத பிரதமரா இல்லை என்றால் அவர் ஒரு வார்டு கவுன்சிலரா இல்ல பஞ்சாயத்து போர்டு தலைவரா ஒரு பஞ்சாயத்து போர்டு தலைவர் கூட அந்த பஞ்சாயத்துக்குள்ள தினமும் போய் சுத்த மாட்டான் வாரத்தில் ரெண்டு முறை போனா பெரிய விஷயம் ஒரு சிலர் மாதத்துக்கு ஒரு முறை கூட போகிறதில்ல அந்த பஞ்சாயத்துக்கான என்ன வேலையை பீடியா ஆஃபீஸில் போய் அந்த வேலையை பார்ப்பாங்க ஒரு வார்டு கவுன்சிலர் கூட பார்த்திங்கன்னா வாரத்தில் ரெண்டு முறை தான் அந்த வார்டை சுற்றி வருவாங்க தினமும் போக மாட்டாங்க ஆனால் இந்த தமிழ்நாட்டு மக்கள் தலையில் மிளகா அரைக்கணும் நல்லா மிளகா அரைக்கணும் தமிழ்நாட்டு மக்கள் தலையில் இந்த தமிழ் மண்ணை ஒரு மத மூதி மதவாத பூமியாக ஒரு கலவர பூமியாக இந்த திராவிட மண்ணை ஒரு ஆரிய மண்ணா மாற்றணும்னு சொல்லி இன்னைக்கு ஒரு ஆரிய கூட்டத்தினுடைய தலைமை சங்கி பிரதமர் மோடி நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்பபுகான் உதயநிதி ஸ்டாலின் சொல்வது போல் இருபத்தெட்டு பைசா மோதி தமிழ்நாட்டிலே இருக்கிறாருங்க அவர் சொந்த மாநிலம் குஜராத் மறந்துட்டார் ஒரு பிரதமர் டெல்லியில் இருக்கணும்ன்றதும் மறந்துட்டார் தமிழ்நாட்டே சுற்றி சுற்றி வரார் எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷமா அரசியல் தெரியும் நாற்பத்தெட்டு வயசாகுது பதினாறு வயசுல இருந்து கழக மேடையில் பேசுறேன் பதினெட்டு வயசுல இருந்து அரசியல் களத்தில் இருக்கிறேன் முப்பது வருஷமா பிரதமரை பார்த்துருக்கோம் ஆனா இந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்களின் மீது தமிழ் மண்ணின் மீது இவ்வளவு ஒரு பாசம் நேசத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பிரதமரை இதுவரை பார்த்ததில்லை நம்முடைய பிரதமர் மோடி தான் ரெண்டு நாளைக்கு முன்னால வராரு தெரியும் நேத்து வராரு தெரியும் இன்னைக்கு வராரு சேலத்துக்கு தெரியும் இருபதாம் தேதி சென்னைக்கு வராரு சுத்தி சுத்தி வரா கன்னியாகுமரிக்கு வராரு அதுக்கு முன்னால பல்லடத்துக்கு வராரு தமிழ்நாட்டிலே இருக்காருங்க அதே மாதிரி எந்த அரசு நிகழ்ச்சியும் இருந்தாலும் தமிழ்நாட்டில் இதுல இருந்து என்ன தமிழ்நாட்டு மக்கள் மீது பிரதமர் நரேந்திர மோடிக்கு ரொம்ப பாசம் இருக்குன்னு நினைச்சிருக்கீங்களா அவங்களால ஏமாத்த முடியாத ஒரு மண் எதுன்னு கேட்டா திராவிட மண் பெரியாரின் மண் அறிஞர் அண்ணாவின் மண் தலைவர் கலைஞரின் மண் பெரியாராக அண்ணாவாக தலைவர் கலைஞராக இன்னைக்கு இந்த மண்ணிலே ஆட்சி செய்கிற தலைவர் தளபதியின் மண் திராவிட மண் இதை எப்படியாவது ஆரிய மண்ணாக்கணும் தமிழ்நாட்டு மக்கள் தலையில் மிளக அறிக்கணும் தமிழக மக்களை ஏமாற்றணுன்ற ஒரே எண்ணத்தோடு தான் பிரதமர் இங்கேயே முகாமிட்டு இங்கேயே சுத்தினே சுற்றி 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 இப்போ என்ன ஒரு வார்டு கவுன்சிலர் மாதிரி ஆகி போச்சு முன்னெல்லாம் பிரதமர் வராருன்னா அவங்க எந்த கட்சினா இருக்கட்டும் பிரதமர் நம்ம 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 மாநிலத்துக்கு பிரதமர் வராருன்னு பக்கத்தில் இருக்கிறவங்க போய் பிரதமரை பார்க்கறதுக்கு போவாங்க எந்த கட்சியாக இருந்தாலும் பிரதமர் வராருன்னு அப்படிதான் அண்ணன் இந்திரா காந்தியை பார்த்தாங்க அப்படிதான் விபி சிங்கை பார்த்தாங்க அப்படிதான் ஐக்கிய கே குஜராலை பார்த்தாங்க அப்படிதான் தேவேகௌடை பார்த்தாங்க அப்படிதான் ரெண்டு முறை தொடர்ந்து மன்மோகன் சிங்கை பார்த்தாங்க இப்போ மோதி வராருன்னா மோதி தானே இந்த முறை விடு அவர் திரு நாளைக்கு மறுநாள் அப்ப போய் பார்த்துக்கலாம் இவங்க காசு கொடுத்து ஆளை கூப்பிட்டா கூட பிஜேபி கார் யாரும் வர்றதில்ல அவங்களே கூட அடுத்த முறை ஒரு வரல அப்ப பாத்துக்கலாம் விடுங்க நேத்தான பல்லடத்துக்கு வந்தாரு இன்னைக்கு கோயம்புத்தூர் வரா ரோட் ஷோக்கு வரா நாளைக்கு சேலத்துல பாத்துக்கலாம் விடு இல்ல சென்னையில பாத்துக்கலாம் விடு இப்படி அடிக்கடி மோடி வந்து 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 ஒரு பிரதமர் என்ற பதவிக்கு ஒரு மரியாதை இல்லாத போயிடுச்சு நான் விஷயத்துக்கு வரேன் எத்தனை முறை வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு மரியாதைக்குரிய பிரதமர் மோதிஜி இருபத்தி பைசா எங்க சின்னவர் சொன்ன மாதிரி மாண்புக்கு இருபத்தி பைசா மோதி அவர்களே எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் இங்கே உங்கள் பப்பு வேகாது ஒண்ணு வேணா பல்லடம் கூட்டம் கன்னியாகுமரி கூட்டம் தொடர்ந்து கூட்டங்கள் திருநெல்வேலி கூட்டம் இப்படி தொடர்ந்து கூட்டங்கள் பேசி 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 வடவடியாக பெரிய பெரிய வடவடி அப்படியாக சுட்டார் மோடி நேற்று கோயம்புத்தூர் ரோட் ஷோ பார்த்துருப்பீங்க அது பிஜேபியுடைய கல்ச்சர் அந்த ரோட் ஷோன்றது தான் அவங்க போகிறது அதில் மோடி ஒரு வண்டியில ஏறி நிற்க வச்சிருவாங்க அந்த வண்டி ஃபுல்லாக பூவெல்லாம் போட்டுட்டு அதில் ஐயா மோடினுடைய படத்தை மூணு படம் விதவிதமாக வச்சுட்டு அவர் இந்தியா போலாம் சுத்தறது தான் அது நேற்று கோயம்புத்தூரில் ரோடு ஷோ வந்தாங்க அந்த ரோடு ஷோ எப்படின்ட்டு சொல்லுங்க பார்க்கலாம் அந்த ரோடு ஷோ பார்த்தவங்க டிவியில் எல்லா எல்லா மீடியாவில் சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க அந்த ரோடு ஷோவில் கூட்டம் இருந்துச்சா ஒரு கூட்டமே இல்லாத ஒரு ரோடு ஷோ ரோட் ஷோன்றாங்க அதை ஒரு சில இடத்துல அவங்க கட்சிக்கார கூட்டம் நிக்க வச்சுக்கிறான் ஒரு சில இடத்துல பார்த்தா சிங்கிள் லைன் சிங்கிள் லைனே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆளுக்கு பக்கத்துல நாலு அடி அஞ்சு அடி கேப் இருக்குது இதில் வரும்போது அண்ணா ஆளே ஆளுகிறாங்களோ இல்லையோ மோடி இப்படி கையாட்டுக்கின்னு இப்படி கையாட்டுக்கின்னு இப்படி கையாட்டுக்கின்னு இப்படி கையாட்டுக்கின்னு அவர் பாட்டுக்கு போய் அவர் ஆளே இல்லைனா கூட மோதி இப்படி கையாட்டுவார் அது அவருக்கு அது ஒரு பிறவிக்கணும் அப்படி கையாட்டுறது மோடி உடனே அண்ணாமலை பக்கத்துலேருந்து நான் அந்த கூட்டத்தை பார்த்து இப்படி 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 அது பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அண்ணாமலை மோதி இப்படி கையாட்டுனே இருக்கும்போது அண்ணாமலை இப்படி இப்படின்றது ஒரு ஒரு மார்க் போட்டு காட்டுவாங்க கூட்டத்தை அப்படியே நகர்ந்து வர சொல்கிற அப்படி அந்த தம்பி அண்ணாமலை அப்படியே கூட்டத்தை நகர்ந்து வாங்க அப்படியே முன்னால் வாங்க அப்படியே கூட்டம் எனவே கூட்டமே இல்லை இதுதான் கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலமை இன்னைக்கு அங்கே பொறுப்பாளர் யாருன்னு கேட்டால் நாளை தமிழகத்தின் நுடிவள்ளி எங்கள் மாண்பு அண்ணன் உங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் இப்ப அங்க பொறுப்பாளர் தமிழ்நாட்டுக்கே அவர் தான் பொறுப்பாளர் இன்னைக்கு ஸ்பெஷலாக கவனத்தை இன்னைக்கு அவர் இன்னைக்கு கொங்கு மண்டலத்தில் செலுத்துறார் கொங்கு மண்டலத்தில் இன்னைக்கு ஸ்பெஷலான கவனத்தை செலுத்துறார் அங்க இன்னைக்கு கூட்டம் இல்லை இன்னைக்கு சேலத்தில் கூட்டம் இன்னைக்கு சேலத்தில் பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க கட்சிகள் எல்லாம் விலைக்கு வாங்குற வேலை அண்ணாமலைக்கு அந்த சாமாக்கா சரத்குமார் கட்சி ஆளே இல்லாத கட்சி புருஷ கொண்டாடி ரெண்டு பேரும் தான் அந்த கட்சியில் இருக்கிறது அந்த கட்சியை விலைக்கு வாங்கிட்டாங்க அந்த கட்சியை விலைக்கு வாங்கிட்டு சரத்குமார் வந்துட்டா மரியாதைக்குரிய நாடார் சமுதாயத்தின் ஓட்டெல்லாம் இங்கே வந்துடுற மாதிரி அந்த கட்சியை விலைக்கு வாங்கிட்டு ஏற்கனவே அதை பற்றி பேசிட்டோம் இப்போ இந்த அதிமுக பக்கம் எந்த கட்சி கூட்டணிக்கு போனோம்னு எவ்வளோ அந்தர் பல்ட்டு அடிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி எவ்வளவோ அந்தர் பல்ட்டி அடிக்கிறார் தேமுதிக தான் ஒன்னாங்க செட்டாயிருக்கிற மாதிரி தெரியாது அதை விட உறுதியாக சொல்ல முடியாது அவங்க எப்போ பிஜேபி வருவாங்கன்னு தெரியாது பாட்டாளி மக்கள் கட்சி எடப்பாடி பழனிசாமி பேசினா அப்படி ஏழு எம்பி சீட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டுன்னு பேசி கன்ஃபார்ம் பண்ணிட்டார் ஆனா அவங்களை நம்பி எல்லாம் யாரும் பேச்சுவார்த்தை நடத்த முடியாது அவங்க எந்த நேரத்தில் என்ன முடிவு எடுப்பாங்கன்னே தெரியாது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று என்னாச்சு பாத்தீங்களா நேற்று அவங்க மாவட்ட செயலாளர் கூட்டம் உயர்நிலை செயல் திட்டக்குள்ள நடத்தினாங்க அவங்க கட்சியுடைய சொந்த விஷயம் நமக்கு தேவையில்லாத விஷயம் அவங்க கட்சி அவங்க எங்கன்னா கூட்டணிக்கு அவங்க சொந்த முடிவு ஆனா நான் பதிவு செய்வதற்கு ஒரு செய்தி என்னவென்று பதிவு செய்வதற்கு ஒரு செய்தி என்னவென்று கேட்டால் இந்த தமிழ் மண்ணில் பாஜக மட்டும் வேறு ஊனக்கூடாது என்றத எல்லாரும் தெளிவாக இருக்கணும் அது அதிமுக உண்மையே பிஜேபி கூட சண்டை போடுறாங்களா என்னன்னு தெரியல ஒரு நாடகமா என்னன்னு கூட தெரியல ஆனால் கூட்டணி இல்லை ஏன்னா அவங்க உண்மையிலே பாஜக வந்து அதிமுக வந்து பாஜக இருக்குது தமிழ்நாட்டில் பாஜக வரக்கூடாதுன்னு நினைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு முறை தப்புன்ட்டோம் நாள் நாலு எம்எல்ஏ வந்துட்டாங்க இனிமே வரக்கூடாதுன்னு நினைக்கிற மாதிரி இருந்தால் அவங்க எடப்பாடி பழனிசாமி கடுமையாக கண்டித்து பேச வேண்டிய ஒரு நபர் யார் என்று கேட்டால் இந்த நாட்டினுடைய பிரதமர் இந்த நாட்டை குட்டிச்சோராக்கி இருக்கிற நரேந்திர மோடி நரேந்திர மோடியை கடுமையாக எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்ய வேண்டும் விமர்சனம் செய்ய வேண்டும் என்றால் அவர் செய்கிற தவறான ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி ஒரு மதவாத ஆட்சி நீங்க அன்னைக்கு சிஏஜேக்கு இந்திய குடியுரிமை என்றது கையெழுத்து போட்டீங்க இன்னைக்கு நாங்க இஸ்லாமியர்களுக்கு நீங்க தான் என்னவோ சொந்த பந்தோ மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு அன்னைக்கு கையெழுத்து போட்டாச்சு ஆனா இன்னைக்கு இது வரைக்கும் அவர் மோடியோ ஒன்றிய அரசு விமர்சனம் பண்ணல அவங்க ஃபைட் என்ன இருந்தால் லோக்கல் அண்ணாமலையோட சரி அதனால அவங்கள நம்ப முடியல இருந்தாலும் அவங்க வந்துட்டு பிஜேபியோட கூட்டணி இல்லை இந்த தேர்தலில் இந்த தேர்தலில் இல்லை கூட்டணி நாளைக்கு ஒருவேளை எம்எல்ஏ எலெக்ஷன் போறாங்களோ என்ன இந்த தேர்தலில் இல்ல யாருமே அங்க கூட்டணி போக கூடாது நமக்கு அதிமுக பக்கம் கூட்டணி போனா கூட பரவாயில்ல பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக எந்த கட்சி இருந்தாலும் பங்காளி சண்டை பாத்துக்கலாம் யார் யாரோட கூட்டணி போனாலும் தமிழ்நாட்டில் தலைவர் தளபதியின் கூட்டணி நாளை தமிழகத்தின் உடிவெல்லி மாண்புகண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய வெற்றி கூட்டணி ஐ கூட்டணி புதிய நாற்பது நம்ம ஜெயிக்க போறோம் இருந்தாலும் நமக்கு எடுத்து ஒரு இடம் வரானா அது அதிமுக வந்துட்டு போனா கூட இன்னைக்கு திமுக எதிரியே கிடையாது இன்னைக்கு இன்னைக்கு அதிமுக கூட்டணி நமக்கு எதிர்கட்சி வரிசையில் பாஜக கூட்டணி எதிர்கட்சி வரிசையில் அந்த அந்த இடத்துல இன்னைக்கு தலைவர் தளபதி இருக்கிறார் நாளைய தமிழகத்தின் விடிவெல்ல அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார் இருந்தால் நமக்கு அடுத்து ரொம்ப கீழே வந்தாலும் அது அதிமுக வரணும் எந்த இடத்துலயும் பிஜேபி கூட்டணி வந்துக்கூடாது நம்ம எல்லாரும் ஒரு தமிழர்களா அந்த திராவிட மண்ணில வாழக்கூடியவர்களா நாம் நினைக்கக்கூடும் ஆனா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அது அவங்க கட்சி சொந்த விஷயம் அதை நம்ம பேசக்கூடாது இருந்தாலும் அவங்க பண்ணியிருக்க பெரிய தப்பு என்னன்னு கேட்டா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவருடைய சுயநலத்திற்காக இன்னைக்கு உன் கட்சி யாரோடனா கூட்டணி போலாம் அதை நான் திருப்பி திருப்பி சொல்றேன் அது நம்ம அதை நம்ம பேசக்கூடாது ஆனால் என்ன சொல்ல வரேன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவோட கூட்டணி போடுறது மிகுந்த மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் ஐயா டாக்டர் ராமதாஸுக்கு சுத்தமாக பிடிக்கல அதுதான் உண்மை அதுதான் உண்மை அவர் எவ்வளவோ சொன்னாராம் ஏன்னா நமக்கு நமக்கு தகவல் சொல்றதுக்கு ஆள் இல்லை நம்மளும் இருபத்தஞ்சு வருஷமா தமிழ்நாடு போரா சுத்துறோம் அஞ்சு வருஷமா சோசியல் மீடியாவில் இருக்கிறோம் டிவி டிபேட்டில் பேசுகிறோம் நமக்கு தெரியாது எவ்வளவோ சொன்னா டாக்டர் ராம்தாஸ் திமுக கூட்டணிக்கு போறது விருப்பில்னா கூட விட்டுடு அதிமுகனா கூட தமிழ்நாடு கட்சி தமிழ் கட்சி அதிமுக கூட்டணி போகலாம் அப்பதான் நாளைக்கு நம்ம ஒரு அறுபது எம்எல்ஏ சீட்டு கேட்கலாம் ஒரு எதிர்கட்சியாவது வரலாம் வர சட்டமன்ற தேர்தலில் கண்டுமூடி திறக்கிறதோ சட்டமன்ற தேர்தல் வந்துருப்போகுது அதனால பாஜக விட வேணாம் பாரதிய ஜனதா கட்சியோட போனால் தமிழ்நாடு மக்கள் நம்மளை மன்னிக்க மாட்டாங்க அவனை இந்த மண்ணிலேருந்து விரட்டணும் நம்ம என்ன சண்டை இருந்தாலும் திமுக நம்ம பார்த்துக்கலாம் இல்லை அதிமுக நம்மளாம் தமிழ் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறோம் பாஜக வேணான்னு எவ்வளோ ஒரு பெரிய மட்டும் சொல்லுகிற நான் அவர் வந்து இங்க குறைச்சி பேசல அவரு இன்னைக்கு காலையில் பத்து சீட்டு ஒப்பந்தம் கையெழுத்து வாங்குறாரு சிரிக்கிறார் வேற வழியில் என்ன பண்றது புள்ள முடிவு எடுத்த பிறகு அப்பா என்ன பண்ண முடியும் இவ்வளோ சொன்னாராம் டாக்டர் ஐயா ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி வேணாம் கூட்டணி வேணாம் நான் கஷ்டப்பட்டு சைக்கிளில் போய் வளர்த்த கட்சி பாமக எத்தனோ பேர் எழுந்துட்டாங்க வாழ்க்கை எழுந்துட்டாங்க எத்தனை வழக்குகள் பத்து பதினஞ்சு நாள் தமிழ்நாட்டை வச்சோம் கலைஞர் தாய் உள்ளத்தோடு எம்பிசி கொடுத்தார் சொல்லி பழனிசாமி ஏமாச்சிட்டு ஏமாற்றி நம்மளை கூட்டணி சேர்த்து இருபது எம்எல்ஏ ஜெயிச்சிட்டா போன இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி பிஜேபி ஜெயிச்சது அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல அதிமுக ஜெயிச்சதுக்கு காரணம் பாட்டாளி தான் நம்மளை வச்சு அவன் தொடர்ந்து ஜெயிச்சிட்டான் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் தரணும் சும்மா வாயாலுல சொல்லிட்டாங்க எந்த வேலையை பார்க்காம ஆட்சி மாட்டோம்னா கோர்ட்டுக்கு போச்சு இன்னைக்கு அந்த பத்து போலஞ்சு சதவீத இல்லை அதனால அதிமுகவோட கூட்டணி போகலாம் இல்லை தனித்த கூட நின்றுலாம் இப்போ ஆனந்தாயி போச்சு நம்ம எம்எல்ஏ எலெக்ஷன்ல பார்த்துலாம் நம்ம ஓட்டு என்னோட பார்த்துக்கலாம் பாஜக கூட வேணும்னு இவ்வளோ சொல்லிக்கிறார் டாக்டர் ராமதாஸ் ஆனால் அன்புமணி அதை கேட்கலையா அவங்க கட்சிக்கார் சொல்கிறாங்களாம் கிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வந்து நம்ம பிஜேபியோட கூட்டணி வேணாம்னு சொல்லி அதுக்கு அன்புமணி சொல்றாராம் நான் தானே ஜெயிலுக்கு போறேன் நீ ஜெயிலுக்கு போறியா அப்படி என்ன பெரிய கேஸ் இது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீதுன்னு தெரியல அது ஏதோ ரெண்டு வழக்கு முறைகேடா மெடிக்கல் காலேஜ் ஒதுக்கினார் அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார்னு சொல்லி ஸோ நான் தானே ஜெயிலுக்கு போறப்ப என்ன பிளாக்மெயில் பண்ணிக்கலாம் பாருங்க பிஜேபி அன்புமணி ராமதாஸ் அந்த வார்த்தை அவர் சொல்ற அப்படின்னா நான் தானே ஜெயிலுக்கு போக போறேன் நீயா போக போற ஸோ அன்புமணிக்கு ராஜ்யசபா கொடுப்பாங்க எத்தனோ ராஜ்யசபாவும் இருக்காரு இன்னும் ராஜ்யசபா கொடுப்பாங்க கண்டிப்பா மத்தியில் பிஜேபி ஆட்சிக்கு வந்துடும் மோடி மூணாம் முறை பிரதமராக வந்துடுவார் நம்ம ஒரு பெரிய கேபினட் மினிஸ்டர் வாங்கிக்கலாம் அப்படின்னு அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள் மாவட்ட செயலாளர்கள் உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர்கள் அந்த கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் நேற்று பொதுச்செயலாளர் அறிவிச்சார பாஜக கூட்டணி அவர் உட்பட யாருக்குமே விருப்பம் இல்லை உண்மையிலே பாஜக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாட்டாளிகள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் அவங்களுக்கும் யாருக்கும் அன்புமணி ராமதாஸ் எடுத்த முடிவில் யாருக்கும் உடன்பாடு இல்லை பாரதிய ஜனதா கட்சியோட போய் கூட்டணி சேர்ந்ததுல அவங்களுக்கும் யாருக்கும் உடன்பாடு இல்லை இது அன்புமணி ராமதாஸ் தன்னிச்சா ஒரு முடிவு எடுத்திருக்காரு தனிப்பட்ட விஷயம் ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணி சேர்ந்ததுனால லாஸ் யாருக்குன்னு கேட்டா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் லாஸ் இதுல ப்ராஃபிட் யாருக்கு யாருக்கு அவன் வாக்கு வங்கி காட்ட போறான் இப்போ உங்களால போன தேர்தலில் நீங்கள் அஞ்சு எம்எல்ஏ தான் ஜெயிச்சிங்க பாட்டாளிமைகள் கட்சி ஏடிஎம் இருபது எம்எல்ஏ ஜெயிச்சிட்டா உங்களை வச்சு உங்களை வச்சு ஒரு பெரிய சமுதாயம் வன்னீர் சமுதாயத்தினுடைய வாக்கு வங்கி பல டிஸ்ட்ரிக் அதாவது சென்னையிலே இருக்காங்க அதிகமாக எடுத்துக்கணும் திருவள்ளூர் அதுக்கு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் நம்ம வேலூர் டிஸ்ட்ரிக்ட் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக் அப்படியே பக்கத்தில் போனீங்கன்னா சேலம் தருமபுரி கோட்டை கிருஷ்ணகிரி டிஸ்டிக் விழுப்புரம் மாவட்டம் அரியலூர் பெரம்பலூர் மாவட்டம் நான் சொல்றேன் இந்த மாவட்டம் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக இருக்குதுன்னு சொல்லி இந்த பக்கம் போனால் தஞ்சை நாகை திருவாரூர் இந்த மாதிரி தஞ்சை நாகை சோழமண்டத்தில் அங்கேயும் இருக்கு திண்டுக்கல்ல இருக்காங்க ஸோ இத்தனை பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி அதாவது வன்னியர் சமுதாயத்தின் மக்கள் வன்னியர் சமுதாயத்தின் மக்கள் அங்கே இருக்கிற பகுதியில் பாமகவுக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்குது இப்போ அந்த இடத்துலலாம் என்ன ஆகும் பாமகவினர் பாஜக ஓட்டு போடலாம் போகிறாங்க அவ பாஜக என்ன பண்ணுவான் எனக்கு பண்ணுறான் பாட்டாளி மக்கள் கட்சி மீது ஏறி பாஜக சவாரி பண்ணுறான் இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தெரியாது அவங்க கூட போய் கூட்டணி சேர்ந்து ஒரு ஜெயிக்க முடியுமா ஒரு சீட்டாக ஜெயிக்க முடியுமா ஜெயிக்க முடியுமா ஜெயிக்க முடியாதான்னு ஒரு மூத்த தலைவர் திரு டாக்டர் ஐயா ராமதாஸ் மருத்துவர் டாக்டர் ராமதாஸ் அவருக்கு தெரியும் நம்ம ஜெயிக்குமா ஜெயிக்க மாட்டான் என்ன பண்றது அப்பா என்ன பண்ண முடியும் புள்ள கிட்ட கட்சி போயிடுச்சு எனவே நான் திரும்ப திரும்ப சொல்றேன் அந்த கட்சியை பற்றி நம்ம அவங்க கட்சி சொந்த முடிவு அதை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது அவங்க யார் கூட கூட்டணி போட்டோம் வன்னியர் சமுதாயத்தின் மக்களுடைய வாக்கு திமுக தான் அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை வன்னியர் சமுதாயத்தினுடைய வாக்குகள் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தான் ஏனென்று கேட்டால் வன்னியர் சமுதாயத்தை மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ்ட் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தின் பட்டியலை சேர்த்தவர் தலைவர் கலைஞர் தான் இது பாட்டாளி மக்கள் கட்சிகளுடைய தோழர்களுக்கும் தெரியும் தலைவர் கலைஞர் தான் இன்னைக்கு வன்னியர் சமுதாயத்தில் டாக்டரு இன்னைக்கு இன்ஜினியர்ஸ் இன்னைக்கு ஆடிட்டரு இன்னைக்கு அரசாங்கத்தில் உயர் பதவி இன்னைக்கு படிக்கிறாங்க வெளிநாட்டுல வேலை வாய்ப்புல இன்னைக்கு சமுதாயத்தில் உயர்ந்திருக்கிறார் என்று கேட்டால் அதற்கு காரணம் மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ்ட் பட்டியலிலே வன்னியர் சமுதாயத்தை சேர்த்தது ஓய்வுக்கே ஓய்வு எடுத்துவிட்டு மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற தலைவர் கலைஞர் என்கின்ற அந்த மாபெரும் தலைவர்தான் எனவே பாட்டாளி மக்கள் கட்சி யாரோடு கூட்டணி போனாலும் நடுநிலையாக இருக்கக்கூடிய வன்னியர் தீவிர பாட்டாளிகளை சொல்லவில்லை அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி எங்கே கூட்டணி போகிறதோ அங்கேதான் வாக்களிப்பார்கள் ஆனால் எந்த இயக்கத்தையும் சேராத நடுநிலையாள நடுநிலையாளர்கள் வன்னியர்கள் படித்துவிட்டு தெளிவோடு இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாயத்தின் இளைஞர்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள் என்று கேட்டால் திராவிட முன்னேற்றக் கழகம் தலைவர் தளபதி நாளைய தமிழகத்தின் உதயநிதி ஸ்டாலின் கூட்டணி இந்தியா கூட்டணிக்கு தான் வாக்களிப்பார்கள் இப்போ அண்ணாமலை எல்லா கட்சியும் சொந்த கட்சியிலே பெரிய பெரிய ஆட்கள்லாம் முடிச்சிட்டாங்க அதனால தான் உனக்கு செக் வைக்கிறதுக்கு தான் எங்க அக்கா தமிழிசை ராஜனா பண்ணிட்டு தமிழ்நாடு வர சொல்லிக்கிறாங்க உனக்கு செக் வைக்கிறதுக்கு அந்த அம்மா வந்து எங்க நின்னு போறது போறதில்லை புரியுதா அவங்க திருநெல்வேலியில் நின்னாலும் ஜெயிக்க முடியாது தூத்துக்குடியில் டெபாசிட் காலி சென்னையில நின்னாலும் வேலைக்கு காவாது எங்க நின்னாலும் எங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் ஜெயிக்காது இருந்தாலும் ஒரு சீனியர் உள்ள கூட்டணும் வரலாம் தான் இப்ப தமிழிசை சௌந்தரராஜன் உள்ள கூட்டணும் வந்துருக்குது இப்ப எல்லா கட்சியும் சோழி முடிக்கிற அண்ணாமலை பாமக சோழியும் முடிச்சுட்டேன் ஒரு கட்சி தொடர்ந்து தோத்தனே தொண்டனுக்கு ஒரு சோர்வு வராதுங்க ஒரு கட்சி தொடர்ந்து தோக்குதுன்னு வச்சுங்க தோத்துனே இருக்குது வெற்றி பெறலன்னா அந்த அந்த தொண்டனுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு சோர்வு வந்துடுச்சு வந்து ஒரு எப்ப பார்த்தாலும் நம்ம தோத்துனே இருக்கிறோமே அப்படி ஒரு சோர்வு வரக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி பிரைன் வாஷ் பண்ணி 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 பத்து சீட்டு எங்க ஜெயிக்கிறது பத்து சீட்டு பேர் தான் பெத்தஜி தாகைக்கு நீல் ஒரு ராஜசபா சீட்டுன்ற அது உங்க கூட்டணி இப்ப மெகா கூட்டணி பாஜக வந்து மெகா கூட்டணி பாஜக மெகா கூட்டணி பாஜக மெகா கூட்டணி என்றாங்க எந்த மெகா கூட்டணி கிடையாது இன்னொரு நாலு முறை பிரதமரை கூட்டுவாங்க தமிழ்நாட்டுக்கு அவ்வளவு திமுக கூட்டணிக்கு இன்னும் நல்லதுதான் அவர் வந்து எவ்வளவு பொய்யா பேசி பெருசு பெருசா வட சுட்டு போறாரோ அவ்வளவு திமுக கூட்டணிக்கு நல்லதுதான் திமுக அளிச்சிருவேன் திமுக அளிச்சிருவன் திமுக ஒளிச்சிருவன் திமுக பிரதமர் பேசுறாரு திமுக அளிச்சிருக்கு நேற்று அரசில் வந்தவரா திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரெல்லாம் அழிப்பேன் என்று சொன்னாரோ அவர்களெல்லாம் அழிந்து போனார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரெல்லாம் அழிப்பேன் என்று சொன்னாரோ அவர்களுக்கெல்லாம் கல்லறை கட்டி விட்டுதான் மெரினா கடலைக்கலை ஓய்வெடுக்க சென்றார் தலைவர் கலைஞர் கடைசியாக ஜெயலலிதாவுக்கும் இரங்கல் கடிதம் எழுதிவிட்டு தான் தலைவர் கலைஞர் மெரினா கரைக்கு ஓய்வெடுக்க சென்றார் இன்னைக்கு நீங்க பிரதமர் கூட்டினோட்டு திமுக ஒளிச்சிருவன் திமுக ஒழிச்சிருவன் திமுக ஒளிச்சிருவ பிரதமர் தான் ஒழிஞ்சு போறார் பிரதமர் நாற்காலியில் இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழித்து விடுவோம் அழித்து விடுவோம் அந்த வேலையை அண்ணாமலை பார்ப்பார் என்று பேசுகிற பிரதமர் மோடி எப்பொழுது திமுக ஒழிப்பேன் அழிப்பேன் என்று சொன்னாரோ இந்த தேர்தலில் பிரதமர் மோடி தான் அழிந்து போவார் ஒழிந்து போவார் அந்த பிரதமர் நாற்காலியிலிருந்து சொல்லுகிறேன் அவர் நூறு ஆண்டுகள் கடந்து வாழ வேண்டும் நூறு ஆண்டுகள் கடந்து வாழ வேண்டும் ஆனால் திமுக ஒழிப்பேன் அழிப்பேன் என்று சொன்னாலும் அழிந்து போனான் ஒழிந்து போனால் அந்த வரிசையிலேயே இப்பொழுது நரேந்திர மோடி இருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சியும் சேர்த்து சொல்லுகிறேன் எங்களுக்கு நான் நிலமன் கேட்டால் அதிமுகவை இப்படி தினம் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் திட்டினா இருந்தா கூட பரவாயில்ல இப்ப அதிமுக திட்ட வேலையே இல்ல இப்ப யாரை திட்ட வேலை யார பத்தி பேசுற வேலைன்னு கேட்டா பாரதிய ஜனதா கட்சி பத்தி தான் நீங்க பேசுற வேலை திமுக அதான் பேசுது அதிமுக ஒண்ணுமையோ நாடகமோ அவங்களோ அதான் பேசுறாங்க எல்லாரும் அதான் பேசுறாங்க பாஜக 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 ஒண்ணுமே செய்யாம பேசுற இடத்துக்கு வந்திருக்கிறான் பாஜக ஒண்ணுமே செய்யல ஒரு பெரிய அரசியல் பண்ணல ஒரு பெரிய மாற்றம் இல்லை தமிழ்நாட்டுக்கு எந்த சாதனை இல்லை எதுவும் செய்யல தமிழக மக்களை பழிவாங்குகிற ஒரு பிரதமர் இன்னைக்கு நரேந்திர மோடி ஆனா எதுவுமே செய்யாம நம்ம இன்னைக்கு பாஜக பேசி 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 அவன் வளர்ந்துட்டா வளர்ந்துட்டு தான் காட்டுறான் யாரையே கூட்டம் வந்து நிறுத்தணும் நிர்மலா சீதாராமன் ஆகியோ ரொம்ப சந்தோஷங்க ரொம்ப சந்தோஷம் எங்க பாட்டி எங்க ஆயா ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷங்க ரொம்ப சந்தோஷம் அவங்க நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றது ரொம்ப சந்தோஷம் மாமி நிர்மலா சீதாராமன் நீங்க கூட்டணும் நீங்க நிறுத்துங்க சென்னையில தேர்தல் நிறுத்துங்க ஏன்னா இது வரைக்கும் அவங்க தேர்தல் என்னது இல்லை அவங்க வந்து பின்வாசல் வழியா தான் ராஜ்யசபா எம்பி வந்து இது வரைக்கும் அவங்க மந்திரியா வந்துருக்காங்க அதனால நீங்க சந்தோஷம் நீங்க அவங்க தேர்தல் நிறுத்துங்க ஏன்னா இப்போ எல்லாரும் குஷ்பு ஆயிரம் ரூபாய் நீங்க பிச்சை போடுறீங்க தக்க வேண்டியது இந்த அம்மா என்ன பேசுனாங்க நிர்மலா சீதாராமன் ரங்கராஜ் பாண்டே நடத்தின அவங்க சேனலுடைய நிகழ்ச்சியில் என்ன பேசுனாங்க ஆயிரம் ரூபாய் பிச்சை போட்டுறீங்க ஆறாயிரம் ரூபாய் பிச்சை போட்டுறீங்க பிச்சை போட்டுறீங்க மக்களுக்கு அது வச்சு ஓட்டு வாங்கிக்கிறீங்க அப்ப இப்படி குஷ்பு மாதிரி யாரும் கண்டிக்கல குஷ்பு கண்டிச்சது வரவேற்கத்தக்கது நிர்மலா சீதாராமன் மட்டும் என்ன அந்த அம்மா மட்டும் ரங்கராஜ் பாண்டிய நடத்தின நிகழ்ச்சியில் அந்த அம்மா மட்டும் என்ன பேசுனாங்க ஆயிரம் ரூபாய் பிச்சை போட்டுறீங்க ஆறாயிரம் பிச்சை போடுறீங்க நம்ம அந்த தலைவர் தளபதி நிவாரணம் கொடுத்தார் அதுக்கு சொல்றாங்க ஆறாயிரம் பிச்சை போடுறீங்க ஐநூறு பிச்சை போடுறீங்க பிச்சை போட்டு பிச்சை போட்டு மக்களை மாற்றி ஓட்டை வாங்கிக்கிறீங்கன்னா அப்போது பிஜேபிக்காரன் நம்ம மக்களை என்ன நினைக்கிறான் பாருங்க பிஜேபிக்காரன் நம்ம மக்களை என்ன நினைக்கிறான் பாருங்க எனவே இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் நீ தமிழ்நாட்டில் இந்த தேர்தலில் அவங்க தான் என்னவோ ஒரு பெரிய ஒரு கூட்டணி மாதிரி அவங்க ஒரு சீன் கிரியேட் பண்ணின்னு சுற்றி இருக்காங்க இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க பக்கம் போயிடுச்சான் அந்த தேமுத்திக்காக தெரியாமல் அந்த அங்க போயிட்டாங்க மாத்தி இப்போ அந்த அக்கா பிரேமலா அக்கா மரமரம் மரம் மரம்னு இருக்கும் ஐயோ பாமாக்காங்க போயிடுச்சே பெரிய கட்சி நம்ம இங்கே வந்துட்டுமே நம்மளும் அங்கே போயிருந்தா ராஜ்யசபா வாங்கிட்டு இருக்கலாமே இப்போ இங்கே இருக்கலாமா இல்லை அங்கே போகலாமா இல்லை அங்கே போகலாமா இல்லை இங்கே இருக்கலாமான்னு இப்போ அந்த அக்கா பிரேமலத்தை ஒரு கன்ஃபியூஸா இருப்பாங்க இங்கே சூட் கேஸ் கொடுத்ததை விட அங்கே போயிருந்தா அங்கே அதிகமாக கொடுத்துருப்பாங்களா இல்லை இங்கே கொடுத்திருந்தா அதிகமா அதனால கொள்கை இல்லை யாருக்கும் யாருக்கும் கொள்கை இல்லை இங்க அங்க எனவே ஒரு கொள்கை இல்லாத ஒரு மதவாத ஆரிய கூட்டம் பாஜகவோடு இன்றைக்கு பாட்டாளி மக்கட்சிக்கு போய் சேர்ந்து இருப்பது அது அந்த கட்சிக்கு தான் ஆபத்து அது அந்த கட்சிக்கு தான் ஆபத்து இப்ப உங்களால் தமிழ்நாட்டில் தேவையில்லாமல் இல்லாமல் அவங்க ஒரு வாக்கு வங்கியை காட்ட போறான் பாஜக உங்கனால இல்லை நீங்கள் ஒரு ரெண்டு எம்பியாவது வர முடியுமா இல்ல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை எம்பி ரிசைன் பண்ணிட்டு போய் தர்மபுரியில் நிக்கிறாரு வச்சுக்கோங்க தர்மபுரில் திமுக தளபதி யாரும் அறிவிக்க போறாங்க அங்க நின்று ஜெயிக்க முடியுமா ஒரு முறை ஜெயிச்சிங்க ஒரு காதலன் காதலி ஒரு வன்னியர் ஒரு தலித் இரண்டு பேர் காதலில் ஒரு தகராறு அதில் அந்த பையன் வந்து இறந்து போறான் ட்ரெயின்ல தற்கொலை பண்ணி அந்த இஷ்யூ பெருசாக்கி அங்க மரியாதை திரு அன்புமணி ராமதாஸ் ஒரு முறை ஜெயிச்சார் அந்த தேர்தலில் நான் தான் இருந்தேன் இரண்டாவது முறை தாமரை சொல்ல நிற்கும் போது அங்க அன்புமணி ஜெயிக்க முடியுமா எம்எல்ஏ இன்னும் வெற்றி வாய்ப்பு எழுந்தார்கள் அன்புமணி ராமதாஸ் அங்க போய் இந்த முறை ஜெயிக்க முடியுமா பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி சேர்ந்துருக்கீங்க ஜெயிக்க முடியுமா உங்களனால ஓட்டு வாங்கி ஒரு ஒரு வாக்கு வங்கிய பாஜக உங்களுக்கு என்ன லாஸ் எல்லா தொகுதியும் அப்பாவை தொண்டர்கள் வந்து பாஜகவோட போய் கூட்டணி வெறுப்புல இருக்கிறான் தோக்கும் போது எம்எல்ஏ எலெக்ஷன் போது இன்னும் நிறைய ஆயிடும் அது திரும்ப திரும்ப உங்க கட்சி விஷயம் அதை நம்ம பேசக்கூடாது அது உங்க கட்சி விஷயம் நம்ம பேசக்கூடாது ஆனா தமிழ்நாட்டில் தேவையில்லாம இவனை இன்னும் வளர்த்து விடுறீங்களே பாட்டாளி மக்கள் கட்சி இந்த பாஜகவை இன்னும் வளர்த்து விடுறீங்களே அன்றோட வருத்தம்தான் தான் தவிர நீங்க இதே அதிமுக கூட்டணிக்கு போய் தவிர யாரும் ஒண்ணு கேட்டு போறது இல்ல நேருக்கு நேரம் எதிர்த்துக்கலாம் அவன் ஒரு பகையாளி முதுல குத்துறவன் நம்ம இந்திய நாட்டுக்குள்ள கைபர் கனவாய் வழியாக வந்தவன் யாரு திரு அன்புமணி ராமதாஸ் நிரம்ப படித்தவர் அரசியல் தெரிந்தவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர் உங்களுக்கு தெரியாதா ஆரிய கூட்டம் தாங்க அப்படி உள்ள வந்தான் கைபர் கனியா வழியாக பொம்பளைங்களை முன்னால் விட்டுட்டு பொம்பளைங்க முதுவுக்கு பின்னால் வந்தான் தன்னை பாதுகாத்துனு ஆரிய கூட்டம் இப்ப அவனை தமிழ்நாட்டில் இன்னும் வேறு ஒன்றத்துக்கு அது திமுக அனுமதிக்காது ஆனால் இந்த தேர்தல் பாட்டாளி மக்கள் கட்சி வழிவகுத்து விட்டது என்பது ஒட்டுமொத்த தமிழக மக்கள் அனைவரும் அனைத்து கட்சிகளும் இன்றைக்கு வருத்தமாக இருக்கிறது இதற்கு மக்களிடத்திலே பாமக அது குறிப்பாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் எனவே இதெல்லாம் எல்லாம் எதிர்கொள்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தயாராக இருக்கிறது இதெல்லாம் எதிர்கொள்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி தயாராக தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்கம் பெரியமலட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மறுமலட்சி திமுக மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் வைகோருடைய மகன் அங்கே திருச்சியிலே நிற்கிறார் அறிவிச்சிட்டாங்க கம்யூனிஸ்ட் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொங்கு நானும் கொங்கு மக்கள் முன்னேற்ற கழகம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் எல்லா கட்சி கூட்டணி ஒப்பந்தமாக இருபத்தி இரண்டாம் தேதி தளபதி கிளம்புறார் எனவே நீங்க இன்னும் நாலு முறை பிரதமரை கூட்டணி வந்தாலும் பாஜகவை தூள் ஆக்குகிற ஒரு தலைவன் தான் நம்முடைய தலைவர் தளபதி நாளை தமிழகத்தில் முடிவெல்லி மாண்புகள் உதயநிதி ஸ்டாலின் எனவே இன்னைக்கு பிரதமர் அதுல ஓ பன்னீர்செல்வம் டி தினகரன் நம்ம ஊரும் அன்புமணி ராமதாஸ் டாக்டர் ஐயா போறாரா என்னன்னு தெரியல எல்லாரும் மேடை ஏற்றுறாங்க இன்னைக்கு என்ன வட சுட போறாரு திமுக ஒழிக்க போற ஒழிக்கிறேன்னு சொல்லப் போறாருன்னு தெரியல எனவே இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு வேடிக்கையாக ஒரு பிரதமர் என்பது ஒரு என்னதான் எதிர்க்கட்சி பிரதமராக இருந்தாலும் பிரதமர் என்பது ஒரு கௌரவமான ஒரு பதவி யார் இருந்தாலும் ஒரு மரியாதையாக பார்ப்பார் ஆனால் மோடி அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து அவருடைய கோமாளித்தனமான பேச்சு அவர் சுடுகிற சைஸ் சைஸான வடைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது இன்றைக்கு ஒரு மோடி காமெடி பீஸாக மாறி இருக்கிறார் காமெடி பீஸ் மோடி இன்றைக்கு என்ன பேசுகிறார் என்று பார்த்துவிட்டு நாளை உங்களை நேரலையில சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் குடியாத்தம் குமரன்